சனாதனம். என்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் வந்து சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாரா, அந்த பின்னாடி எதிர்ப்பு இருந்துச்சா ஒழிப்பு இருந்துச்சா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு குழம்புது. கொசுக்களை வந்து எதிர்க்க முடியாது, ஒழிச்சே ஆகணும் அப்படிலாம் அவர் பேசிவிட்டாரு. அன்னைக்கு வந்து அவர் பேசுறது நல்லா இருக்கிற மாதிரி எனக்கும் தெரிஞ்சது உண்மைதான். அப்படியே அவர் பேசுனதை போட்டு விட்டுருந்தேன். அதாவது நான் வந்து அவரோட பேச்சை நான் டயலாக்காக கொடுத்துருந்தேன். சிலர் பார்த்துட்டு கடுப்பாயிட்டாங்க. ஒரு ஒரு நபர்லாம் என் நேரமே போச்சுண்டாப்புல. நான் என்னப்பா பண்ணுறது, உங்களுக்கு போர் அடித்தா நீங்கள் வெளியே ஓடிட வேண்டியது, எதுக்கு ஃபுல்லாக கேட்டுருக்கீங்க, அவர் சொன்னது தானே நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் அதை நானே தேட, எனக்கு எப்பயுமே ஒரு விஷயம் என்ன சொல்கிறது, பிரச்சனைக்குரிய ஒரு விஷயத்தை பற்றி விவாதிக்கப்படும் பொழுது நான் தனியாக தேட ஆரம்பிச்சிருவேன் ஒரு ஒரு விஷயத்தை பற்றி. அது மாதிரி நான் தேட ஆரம்பிச்சது தான் சனாதனம் பற்றி. அப்பயே தேட ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கெல்லாம் பிடிக்காது ஒருத்தரை, ஏன்னா பொன்னியின் செல்வனை வச்சுட்டு தான் அவரை நீங்கள் யாருன்னு அடையாளப்படுத்துவீங்க. ஜெயமோகன். மற்றபடி அவரை பற்றி ஒன்றுமே உங்களுக்கு தெரியாது, அவர் கேரக்டர் தெரியாது. புளிச்சம்மாவுக்கு சண்டை போட்டாருன்னு இப்படி தான் நம்மளை வந்து நெகட்டிவிட்டியாக ஒருத்தரை நம்மளை கிட்டேயே போக விடாமல் பண்ணிடுவாங்க. அந்த நபர்கிட்ட எவ்வளோ நல்ல விஷயம், எவ்வளோ அறிவார்த்தமான விஷயங்கள்லாம் இருக்கும். அவர்கிட்ட நம்ம போயிட்டோம்னா நம்ம கொஞ்சம் புத்திசாலியாக மாறிடுவோன்றக்காண்டியே கிட்ட போக விட மாட்டாங்க. அவன் புளிச்சம்மாவுக்கு சண்டை போட்டவன், அவன் ஒரு முட்டா பையன், அவன் ஒரு பாஜகக்காரன், என்ன சொல்கிறது, அவன் ஒரு இந்துத்துவா கொள்கைக்காரன்னு முத்திரை குத்தி வச்சிருவாங்க. ஆன்மீகத்தை பற்றி பேச ஒன்று, இங்கே வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசணும், இல்லாட்டி பேசக்கூடாது. பேசுனா நீ அந்த அந்த கட்சிக்காரன், பேசலைன்னா நீ இந்த கட்சிக்காரன், இப்படி தான் கொண்டு போகிறாங்க. என்னடா கட்சி உங்களுக்கு? நாங்கள் மனுஷங்க, நாங்கள் எங்களோட வாழ்க்கையை வாழ்றதுக்காக இந்த பூமியில் பிறந்திருக்கோம். உங்கள் கட்சிலையும் உங்கள் கட்சியிலையும் சேர்றதுக்கு நாங்கள் பிறந்திருக்கோம். இந்த மாதிரி மக்களை பிரித்து விட்ருவாங்க டக்குன்னு. ஒருத்தனை வந்து அவர் என்ன, அவரோட அனுபவம் என்ன, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஜெயமோகனோட வாழ்க்கையில் அவர் கடந்து வந்த விஷயங்கள் என்ன, அவர் கற்றதும் பெற்றதும் என்ன. வெறுமனே சுஜாதா மட்டும்தான் கற்றதும் பெற்றதுமா? எல்லாருக்குமே ஒரு கற்றதும் பெற்றதும் இருக்கும்ல. எனக்கே ஒரு கற்றதும் பெற்றதும் இருக்குல்ல. அதனால தான் நான் இங்கே வந்து முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கேன். அந்த நாலேஜ் வேணும். அறிவை விரிவு செய்யணும் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையை யூடியூப்காரன் உட்காந்து விவாதிச்சாலும் அவன் பேசுகிற தொனி நல்லா இருக்காது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், தலைப்பு வந்து ரொம்ப அநாகரிகமாக வைக்கிறாங்க. அப்புறமாட்டி பேசுகிற லட்சணத்தில் அந்த எதிராளியை வந்து நான் பேசுகிறேன்னா நான் வேற, அந்த யூடியூபர்ஸ் வேற. அவங்க வந்து நான் தப்பு பண்ணுறவங்கள தான் மரியாதை குறைவாக பேசுவேனே தவிர சும்மா சம்மந்தம் இல்லாமல் யாரையாவது பேச மாட்டேன். அவங்க வந்து ஒரு வெறுப்புணர்வு, எல்லாரும் ஒரு நான் வந்து இந்த கட்சிக்காரன் பண்ண அவங்களுக்கு கீழே அவங்கள சார்ந்தவங்களை இப்படி நம்மளை உருவாக்கி வச்சுருக்காங்க. வெறுமனே டே உனக்கு யூடியூப்ல நான் வீடியோ பார்த்தேன்னா உனக்கு ஒரு வியூஸ் போகும், உனக்கு ஒரு பைசா வரும்ன்றது போக நம்மளை வந்து ஒரு அடிமை மாதிரி வச்சுக்கிறாங்க. எல்லாருக்கும் ஆடு மாதிரி வச்சுக்கிறாங்க. அவங்க ஆடு மேய்க்கிறவங்களாயிடுறாங்க. ஒரு ஒரு யூடியூப்காரனுக்கு நம்ம ஆடுகள், அவன் போடுறதுக்கெல்லாம் நம்ம உக்காந்துட்டு இருப்போம். நம்ம சொந்தமாக சிந்திக்கிற திறனை தூக்கி போட்டுருவோம். முன்னாடிலாம் இதெல்லாம் கிடையாது இல்லைங்க. நம்ம வாட்டுக்கு எவ்வளோ சுதந்திரமா இருந்தோம். யாரையாவது பற்றி பேசுவோமா? அவன் கெட்டவன் இவன் கெட்ட எல்லார பற்றியுமே நம்ம யோசிப்போம். இன்னைக்கு வந்து ஒரு சார்பாக இருக்கும். கீழே உட்காந்து அப்படி ஜால்ரா போடுறோம், இல்லாட்டி யாரையாவது திட்டிக்கிட்டு இருக்கோம் கமெண்ட் பாக்ஸில். சனாதனம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. ஜெயமோகன் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. ஏற்கனவே அவர் அதை பற்றி விளக்கம் கொடுத்துருக்கேன்றாரு. அதை படித்தோம்னா நமக்கு கொஞ்சம் புரியும். ஏன்னா அதுக்குள்ளே போய் நம்ம ஆய்வு பண்ணுற அளவுக்கு நமக்கு வயசும் இல்லை, நமக்கு நேரமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா தெரிஞ்சுக்கலாம் சனாதனம்னு என்னென்னு அந்த குறிப்பை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம சப்போர்ட்டே பண்ண மாட்டோம். சனாதன எதிர்ப்புக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம். சனாதனத்தை பற்றி பொழுதுனைக்கு பேசுறதுக்கு எதுக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டோம். ஈவேரா பெரியாரும் குன்றக்குடி அடிகளாரும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தாங்க. ஏன் பெரியாருக்கு வந்து இவரை பிடிக்காம போயிருக்கலாம்ல, அவர் ஒரு சாமியார்னு. அவரோட ஆக்டிவிட்டிஸ் தான் பெரியாருக்கு பிடிச்சிருக்கு. ஒவ்வொருத்தரும் குன்றக்குடி அடிகளார் மாதிரி இருந்துட்டா, ஒவ்வொரு ஆன்மீகவாதியுமே குன்றக்குடி அடிகளார் மாதிரி இருந்துட்டா பெரியாருக்கு எல்லாருமே பிடிச்சிருக்கும். ஆனால் அப்படி இல்லாதனால தான் அவர் வந்து அதை வெறுத்தார். கடவுள் வழிபாடோ ஏதோ எல்லாத்தையுமே அவர் வெறுத்தார். பிராமணர்களை வெறுத்தார். ஏன்னா அவங்க தான் நிறைய தவறுகளை வந்து விதைச்சு விட்டாங்கன்றனால அவர் வெறுத்தார். அவர் காலத்தில் அவர் கண்ணால் பார்த்த விஷயங்களுக்காக அவர் எல்லாம் பண்ணார்னு வச்சுங்க. அவர் இறந்து 50 வருஷம் ஆயிடுச்சு, நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அவர் வாழ்ந்த காலத்தில் இருந்த சூழல் வேற, இப்போ இருக்கிற சூழல் வேற. அப்போ அந்த சூழலுக்கு ஏற்ற நம்மளுடைய வெறுப்புணர்வை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கணும். இப்போ என்ன செய்கிறாங்க, தேவையெல்லாம் வெறுப்புணர்வை திணிக்கிறாங்க. காரணம் ஒன்றுமே கிடையாது. ஒரு கட்சி இன்னொரு கட்சி முழுங்கிடக்கூடாது, ஒரு கட்சி ஒரு கட்சி வீழ்த்தணும், இந்த மாதிரி வெறும் அரசியல் யுக்திக்காகவே மக்கள்கிட்ட வெறுப்புணர்வை திணிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா தயவு செய்து பாருங்கள். இது மாதிரி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆள் கிடைக்காது. எவனாவது சும்மா யாரையாவது திட்டிகிட்டு இருப்பான், அது நமக்கு சம்பந்தமே இல்லாத விஷயம். சனாதனம்னா என்னன்னு தேடி நம்ம சும்மா இதுலேயே கூகுளே பார்த்துட்டேங்க, வேற யார் சொன்னதையும் பார்க்கல. தினசரி ஆன்மீக அடையாளத்தின்படி, ஆன்மீக அடையாளம்னா என்ன அர்த்தம்னா, நம்ம முஸ்லீமாக இருக்கலாம், நான் கிறிஸ்டினாக இருக்கலாம், நான் ஹிந்துவாக இருக்கலாம், என்னவா வேணா இருந்துக்கலாம். எனக்குன்னு ஒன்று வலியுறுத்திருப்பாங்களே என்னோட ஆன்மீக அடையாளத்தின்படி செய்யப்படும் கடமைகள் வந்து அனைவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கணும். எல்லாரையும் சமமாக நடத்துறது ஒன்று, நேர்மையாக இருக்கணும், உயிர்களை காயப்படுத்தாமல் இருக்கணும், தூய்மை, நல்லெண்ணம், கருணை, பொறுமை, சகிப்புத்தன்மை, சுய கட்டுப்பாடு, பெருந்தன்மை, துறவு. இதுதாங்க இது சனாதனம். அதில் ஒரு சுருக்கமான மேலோட்டமாக நம்ம டக்குன்னு பார்த்தோம்னா இது. அப்போ இது வந்து இவங்க எப்போ பார்த்தாலும் யாரையாவது பெரிய ஆளுக்களை வந்துட்டு ஆளுநர் வந்து சனாதனத்தை கடைப்பிடிச்சாரு, சனாதனத்தை கடைப்பிடிச்சாரு, நம்ம இப்படி தான் நினச்சிக்கணும். அவர் சாதியை கடைப்பிடிச்சாரு, நீங்கள் எதுக்குங்க யோசிக்கிறீங்க? நம்ம எதுக்குங்க யோசிக்கணும்? ஒருத்தவங்க சனாதனத்தை கடைப்பிடிச்சாங்கனாலே அவங்க சாதி ஏற்றத்தாழ்வை வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஏன் நம்ம யோசிக்கணும்? அப்படி ஒரு இதை வந்து இந்த அரசியல்வாதிகள் தான் நமக்கு திணிச்சிட்டு இருக்காங்க. விவரம் இல்லாமல் அவங்களுக்கு துணை போகிறாங்க சிலர். சில பெரியவங்க வந்து நம்மளை முன்னிலைப்படுத்துறாங்க, மரியாதை கொடுக்கான்றாங்க. ஒரே காரணத்துக்கு அவங்க கிட்ட போய் நின்றுட்டு பேசிட்டு இருக்காங்க.
நீங்கள் யாரையா வழிபடுறீங்க, அவங்க யாருமே வழிபட மாட்டேன்னு அடம் பிடிச்சிக்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் பேசி என்ன செய்ய? அவங்களுக்கு போய் நீங்கள் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு தான் எனக்கு தோணும். அப்போ அந்த சாமியாருங்களே வந்து ஒரு அறியாமையில் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். இப்போ ஐயா வைகுண்டநாதர் அப்படின்றவரை நான் எனக்கு ஒன்றும் தெரியும். அந்த கோயிலுக்கு நிறைய தடவை போயிருக்கேன். திருச்செந்தூரில் கடற்கரையில் இருக்குது அவர் கூட, அவரோட சமாதி இருக்குது, அங்கே போயிருக்கேன். இன்னைக்கு வந்து அது சார்ந்த ஒருத்தரோட பேச்சு கேட்கும்போது தான் எனக்கு தெரியுது, அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூக
சாதியை சொன்னது. ஐயா வைகுண்டரை சிறைப்பிடித்து வைத்தது. எப்படி நீ தீண்டத்தகாத ஒரு சாதியிலே பிறந்தவன், நீ எப்படி சாமியாகலாம்? எனவே நீ நிச்சயமாக ஆன்மீகம் பேசக்கூடாது, தெய்வீகம் பட சிறையிலே போட்டார்கள், கொடுமை செய்தார்கள். ஐயா கேட்டார், ஏ மன்னா, நீ உண்ணுகிற உணவு உன்னை சார்ந்த உயர் சாதி உழைத்து தந்ததல்ல, உழைத்து பிழைக்கிறவன் தான் இந்த மண்ணில உயர்ந்த ஜாதி. அவன் போடுகிற எச்சில் சோறை நீ உண்ணுகிறவன். வாயிறை சோறை அந்த மன்னனுடைய இனமோ நம்பூதிரிகளோ உருவாக்க முடியுமா? என் மக்கள் சேற்றில் இறங்கி உழைக்கிற சாதாரண மக்கள், மரத்தில் ஏறி அனுபவத்தை எடுத்து தருகிறவர்கள் இல்லையானால் அனந்த பத்மநாபனுக்கு இனிக்கிற பாயாசமே நீ பார்த்திருக்க முடியாது. நீ உண்பதல்ல, ஒரு குழந்தை பிறந்தால் சேனை ஊற்றுகிற இனிப்பு முதல் எல்லாம் தருவது என்னுடைய மக்கள். அவர்களை தாழ்ந்த ஜாதி என்று சொல்லாதே, உழைத்து பிழைக்கிறவன் தான் உயர்ந்த ஜாதி என்று ஓங்கி குரல் கொடுத்தவன் ஐயா வைகுண்டர்.
இசை பிரியான்ற பேரை நான் இசை வாணின்னு சொல்லிட்டேன். எல்லாரும் கடுப்பாக இருக்கும். ஏன்னா அது சும்மா நம்ம எப்பயோ படிச்சு அந்த படிச்சுட்டு மைண்டில் வச்சு பேசுறது, எல்லாத்தையும் எழுதி வச்சு நான் பேசலை. வார்த்தைகள் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுது, என்ன பண்ணுறது? வீடியோலாம் போட்டு முடிச்ச பின்னாடி தான் தெரியுது. அதனால சனாதனம்னாலே கெட்ட வார்த்தை, வெறுமனே ஜாதி பார்க்கறது மட்டும்தான் நம்ம நினைக்கவே கூடாது. ஆள் ஆளுக்கு தோணுனதெல்லாம் எழுதி எழுதி வச்சுருப்பாங்க. ஜோதிடமே அப்படிதாங்க. ஜோதிடத்தில் இருக்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப சொற்பமான விஷயம்தான். அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க பக்கம் அவங்கவுங்க நான் இதை கண்டுபிடிச்சிருக்கேன், நான் இதை கண்டுபிடிச்சிருக்கேன் என்னத்தையே பண்ணி வச்சுட்டு போனது. அதுக்கு பத்தாக்குறைக்கு இப்போ இருக்கிற யூடியூப் ஜோதிடர்கள் இஷ்டத்துக்கு பெணாத்திக்கிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கு நிறையா இருக்கீங்க. நான் ஜோதிடத்திலே நான் சரியானதை மட்டும் பேசணும்னு நினைக்கிறேன். ஜோதிடமே இல்லை நான் சொன்ன ஒத்துக்குருவீங்களா? எனக்கு ஜோசியம் தெரியாதுன்னு சொல்லிடுவீங்க. அதுக்காண்டியாவது அந்த அடிப்படையான விஷயத்த மட்டும் மக்கள்கிட்ட சொல்லுவோம். நம்ம சொன்னோம்னா ஒரு பார்வை போகாது, வியூஸே போகாது. ஒருத்தன் குப்பையை கொட்டிக்கிட்டு இருப்பான், ஆய் பெண்ணுக்கிட்டு இருப்பான் ஜோதிடன்ற பேரில். ஆனால் அதை உட்காந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம், சூப்பராக மணக்குது ஆஹா அப்படின்னுக்கிட்டு இருப்போம். அறியாமை வந்து கொட்டி கிடக்குதுங்க. அது வந்து நான் எதுவும் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கவே கூடாதுன்ற அந்த அடம் தான் நம்மளை அறியாமையை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது. படிப்புனாலாம் ஒன்றும் மாறலை. இங்கே எல்லாரும் படிச்சிருக்காங்க வச்சுருக்காங்கன்னு ஒன்றுமே மாறலை. அநாகரிகமும் அறியாமையும் பெருகி போய் தான் கிடக்குது தவிர குறையவே இல்லை. ஒரு சாதாரண விஷயங்களை கூட புத்திசாலித்தனமாக யோசிக்க தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்க, சனாதனத்தை நீங்களாக தேடி தேடி போய் பாருங்கள். வீடியோவில் பார்க்காதீங்க. கண்டிப்பாக வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. நீங்களாக கூகுளில் அது கட்டுரை கட்டுரையாக நிறையா இருக்கும். அதுகளை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தான் அந்த விஷயங்கள்லாம் புரியும். நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கணும்னா கட்டுரைகளை படிக்க பழகுங்க. போய் யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அவன் என்ன சொல்ல வரானோ அதை தான் சொல்லிட்டு இருப்பான். சரிங்களா? அதனால் அதை குறைச்சிக்கோங்க. விவாதம் பண்ணுவேன். ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சிக்கு தான் இங்கே சண்டை நடக்குதே தவிர நமக்கான விஷயங்கள் எதுவுமே நடக்கல. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சிக்கு சண்டை போட்டுக்கிறாங்க, அவ்வளோதான் நடக்குது.